Hello friends, welcome to my channel Vidhya Views. Weight loss எல்லாருக்குமே மிகப்பெரிய சேலஞ்ச். கொஞ்சம் ஈஸியான டயட்டாக இருந்தால் நல்லாயிருக்கும்னு நினைப்போம். ஆனால் என்ன ஃபாலோ பண்ணுறதுன்னு தெரியலையா? அப்போ இந்த வீடியோ உங்களுக்கு தான். நம்ம சேனலில் weight loss program போட்டுட்ருக்கோம். இன்றைக்கான மெனு பார்த்துடலாம். இந்த மெனுவை weight loss டயபெட்டிக்ஸில் இருக்க ரெண்டு பேருமே ஃபாலோ பண்ணலாம். நாம் சாப்பிட்ற ஃபுட்டில் 50% ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸும் 25% ப்ரோட்டீன்ஸ் அண்ட் 25% தான் கார்போஹைட்ரேட்ஸ் இருக்கணும். கார்போஹைட்ரேட்ஸ்னால் இட்லி, தோசை, சப்பாத்தி இந்த மாதிரி மெயின் டிஷ் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கணும். நிறைய வந்து ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் இருக்கணும். மார்னிங் டீ காஃபி குடிக்கிற பழக்கம் இருக்கவங்க டீ காஃபி குடிங்க. அரைக்கப் போல் எடுத்துக்கோங்க. வித்தவுட் சுகர் எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா உங்ககிட்ட மீந்து போன சாதம் இருந்தால் அதில் தண்ணி ஊற்றி வச்சு இந்த மாதிரி ஃபெர்மெண்டட் ரைஸ் வாட்டர், அதாவது நீராகாரம் குடிங்க. இன்றைக்கி நான் குடித்தது நீராகாரம். பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு சிம்பிளான சாண்ட்விச் போயிட்டேன். ஏன்னா இன்னையோட இந்த ப்ரெட் பேக்கெட்டை காலி பண்ணணும். அந்த மாதிரி நம்ம வீட்டில் வந்து வாங்கி கொடுத்துட்டாங்க. ஸோ வேறு வழி தெரியலை. ஸோ 3 ப்ரெட்டு டு 4 ப்ரெட்டு உங்களுக்கு தேவையான அளவுக்கு எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் கீ விட்டு இந்த மாதிரி ஒரு 30 seconds front and back sides வந்து டாஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. 3 பெரிய சைஸ் வெங்காயம், 3 சின்ன சைஸ் தக்காளி, 2 பச்சை மிளகாய், கொஞ்சமாக டர்மரிக் பவுடர் எடுத்திருக்கேன். கொஞ்சமாக சால்ட் எடுத்துக்கோங்க. சிட்டிகை தனி மிளகாய் தூள். இது எல்லாத்தையுமே ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ டோஸ்ட் பண்ணி வச்சுருந்த ப்ரெட்டில் ஃபில்லிங் கொடுக்க போகிறோம். எதுக்கு நிறைய வெங்காயம் தக்காளி நான் ஆட் பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, அப்போ தான் வயிறு ஃபில்லிங்காக இருக்கும், நமக்கு ரொம்பவும் பசிக்காது. இது கூடவே உங்ககிட்ட கேபேஜோ கியூக்யூம்பர் அப்படி இல்லைனா கேப்சிகம் இதெல்லாம் இருந்தால் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். பட் மினிமம் வந்து வீட்டில் வெங்காயம் தக்காளி இருந்து ப்ரெட் இருந்துட்டாவே இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம் நீங்கள். ஸோ இதை மறுபடியும் தவாவில் வச்சு டோஸ்ட் பண்ணி எடுக்க வேண்டியது தான். என்கிட்ட இன்றைக்கி ஒயிட் ப்ரெட்டு தான் இருந்தது. உங்ககிட்ட வீட் ப்ரெட் இருந்தால் டெஃபினட்டாக நீங்கள் அதையே யூஸ் பண்ணிக்கலாம். நான் தான் சொன்னால வேறு வழி இல்லாமல் வீட்டில் வாங்கிட்டு வந்துட்டாங்க, வீணாயிடும், செஞ்சே ஆகணுன்ற ஒரு கட்டாயத்தில் செஞ்சாச்சு. இதை மறுபடியும் திருப்பி போட்டு டோஸ்ட் பண்ணிக்கோங்க. நல்லா அமர்த்தி அமர்த்தி விட்டால் தான் உள்ளே வந்து நல்லா குக் ஆகி வெஜிடபிள்ஸ்லாம் வரும். ஸோ சாண்ட்விச் கம்ப்ளீட்டாக ரெடி ஆகிடுச்சு. இதை எடுத்து பிளேட் பண்ணிக்க வேண்டியது தான். பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு பீஸ் சாண்ட்விச் தான். ப்ரோட்டீன்ஸ்க்கு 2 பாதாம், அப்படி இல்லைனா 2 முந்திரி எடுத்துக்கோங்க. அப்படியும் இல்லைனா முளைக்கட்டின பயர் ஏதாவது இருந்ததுன்னா ஒரு ஸ்பூன் போல் எடுத்துக்கலாம். கேரட் நிறைய இருந்ததுனால ஜூஸாக போட்டுட்டேன். கொஞ்சமாக கேரட் ஜூஸ் எடுத்திருக்கேன். மிட் மார்னிங் ஸ்நாக்குக்கு பசிக்கும் இல்லையா, அதனால் வாட்டர்மெலன் இருந்தது. சிம்பிளான ஒரு வாட்டர்மெலன் ஜூஸு. இது வந்து சியா சீட்ஸும் சப்ஜா சீட்ஸும் நான் மார்னிங் ஏஞ்ச உடனே ஊற வச்சுடுவேன். ஸோ அதை வந்து ஆட் பண்ணிக்க போகிறேன் ஜூஸில். எதுக்கு இதை நீங்கள் ஆட் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஹை ஃபைபர்ஸ் இருக்கிறதுனால உங்களுக்கு ரொம்ப நேரம் பசிக்காமல் இருக்கும். பசியை கண்ட்ரோல் பண்ணுறதுக்காகவும் உங்கள் கட் ஹெல்த்துக்காகவும் தான் இந்த மாதிரி ஆட் பண்ணி குடிக்க சொல்கிறேன். ஜூஸாக எடுக்க தோணலைன்னா அப்படியே வந்து ஃப்ரூட்டாக சாப்பிட்டுக்கோங்க. மதியம் நான் கேபேஜ் வச்சு தோரன் ரெடி பண்ணியிருந்தேன். அதாவது கேரளா ஸ்டைல் கேபேஜ் தோரன் சொல்லுவாங்க. அதுக்கு கொஞ்சமாக கேபேஜை இந்த மாதிரி நல்லா துருவி எடுத்த மாதிரி ஷ்ரெட் பண்ணி எடுத்துக்கிட்டேன்.
ஒரே ஒரு வெங்காயம் பொடிசாக நறுக்கி ஆட் பண்ணிக்கிறேன். காரத்துக்கு தேவையான அளவுக்கு பச்சை மிளகா, 3லேருந்து 4 மிளகாய் இந்த மாதிரி ஸ்லெட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவு துருவின தேங்காய், கிரேட்டட் கோகனட், கொஞ்சமாக மஞ்சத்தூள். இது எல்லாத்தையும் ஒரு வாட்டி நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுடுங்க. இப்போ இது கூடவே உப்பு சேர்த்து இன்னொரு வாட்டி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணி ஒரு அரை மணி நேரம் போல் விட்டுடுங்க, ஊறட்டும். கடாயில் 2 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கேன். கடுகு, உளுத்தம்பருப்பு, ஒரு காஞ்ச மிளகா காரத்துக்கு எடுத்திருக்கேன். ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிள்ளை. நாம் ஏற்கனவே கலந்து வச்சுருந்த கேபேஜ் எல்லாத்தையுமே போட்டுக்கணும். இதை 2லேருந்து 3 நிமிஷம் போல் சாட்டே பண்ணிக்கோங்க. மூடி போட்டு கம்ப்ளீட்டாக சிம்மில் வச்சு ஒரு 10 நிமிஷம் போல் விட்டாவே போதும். அப்பப்போ வந்து கிண்டி விடுங்க. ஸோ இந்த மாதிரி ரெடி ஆகிடும். அவ்வளோதான், கேரளா ஸ்டைல் கேபேஜ் தோரன் ரெடி. லஞ்சுக்கு என்கிட்ட வீட்டில் அரைச்ச கம்பு மாவு வச்சு கொஞ்சமாக ஒரு உருண்டை களி செஞ்சுக்கிட்டேன். கேபேஜ் தோரன் ஒரு கப் எடுத்துக்கிட்டேன். ஒரு பவுல் நிறைய சாம்பார், 2லேருந்து 3 ஸ்பூன் அளவுக்கு தயிர் எடுத்துக்கிட்டேன். தயிர் பிடிக்குன்றவங்க சாப்பிடுங்க ப்ரோட்டீன்ஸ்க்கு. அதுக்கு பதில் நீங்கள் வந்து ஒரு பாயில்டு எக் எடுத்துக்கலாம். அப்படி இல்லைனா 2 பாதாம், 2 முந்திரி, அதுவும் இல்லைனா ஒரு ஸ்பூன் அளவில் ஸ்ப்ரவுட்ஸ், அப்படியும் இல்லைனா 3லேருந்து 4 பீசஸ் ஆஃப் பன்னீர் எடுத்துக்கலாம். ஈவினிங் அரை கப் போல் காஃபி வித்தவுட் சுகர் தான். வெயிட் லாஸில் இருக்கும்போது சுகரே தொடாதீங்க எந்த விதையிலும். டின்னருக்கு பாசிப்பருப்பு தோசை அரிசியே சேர்க்காம இது எப்படி செய்யணுன்ற வீடியோ நம்ம சேனலில் ஷார்ட்ஸ்லேயும் கொடுத்துருக்கேன், எல்லாத்துலேயுமே போட்டிருக்கேன். 2 கப் பாசிப்பருப்புக்கு அரை கப் உளுந்து, ஒரு கைப்பிடி அளவு வெந்தயம் போட்டு வாஷ் பண்ணி ஃபுல் நைட் ஊற வச்சு மிக்சியில் அரைச்சி சால்ட் போட்டு புளிக்க வச்சாவே போதும். சூப்பரான இட்லி தோசை வந்து வந்துடும். பாசிப்பருப்பு இட்லி தோசை. ஒரு பவுல் நிறைய பச்சை பட்டாணி போட்ட குருமா. எனக்கு ஒரு தோசை போதுமானதாக இருந்தது. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் 2 தோசை எடுத்துக்கலாம், அதுக்கு மேலே எடுத்துக்காதீங்க. சாப்பிட்டு 1 hour கழித்து இந்த மாதிரி கப்பில் 1லேருந்து 2 ஸ்பூன் அளவுக்கு ஊற வச்ச சியா சீட்ஸ் ஆட் பண்ணி இந்த தண்ணியை குடிச்சிடுவேன். சியா சீட்ஸை வச்சு இன்னொரு ஒரு ஹேக் சொல்லித்தரேன். ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க கமெண்ட் செக்ஷனில், எப்படி பசியை கண்ட்ரோல் பண்ணுறீங்கன்னு. எனக்கு பழகிடுச்சுங்க. இது வந்து கிட்டத்தட்ட நான் ஒரு 2-3 மாதமாக எடுக்கிறதுனால எனக்கு இதுவே போதுமானதாக இருக்குது. நீங்கள் இமீடியட்டாக குறைக்கணும்னு நினச்சிங்கன்னா கஷ்டம். ஸோ அந்த டைமில் ரொம்ப பசிக்கும். சப்போஸ் நீங்கள் ஒரு 4 இட்லி சாப்பிட்ற ஆளாக இருந்தீங்கன்னா சாப்பிட்றதுக்கு அரை மணி நேரம் முன்னாடி இந்த மாதிரி சியா சீட்ஸ் போட்ட தண்ணி குடிச்சிட்டு அதுக்கப்புறம் சாப்பிடுங்க. டயபெட்டிக்ஸில் இருக்கவங்க என்ன பண்ணலான்னா சாப்பிட்றதுக்கு ஹாஃப் அன் ஹவர் முன்னாடி ஒரு ஸ்பூன் அளவில் வெந்தயத்தை போட்டு முழுங்கிருங்க. அதாவது அப்படியே ராவாக வந்து சாப்பிட்டிங்கன்னா கூட கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி பண்ணுறதுனால சியா சீட்ஸோ இல்லை வெந்தயமோ வந்து பார்த்திங்கன்னா உங்களோட வயிறை வந்து ஃபில்லிங் ஆக்கி விட்டுரும். ரொம்ப உங்களால் வந்து ஃபுட் இன்டேக் வந்து எடுத்துக்க முடியாமல் இருக்கும். இதுவும் ஒரு சிம்பிளான ஹேக். அப்படியும் இல்லைனா என்ன ஒரு மீல் சாப்பிட்டாலும் ஒரே ஒரு கேரட்டை வந்து ராவாக சாப்பிட்டுடுங்க. ஸோ இந்த மாதிரியெல்லாம் பண்ணும்போது உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். அவ்வளோதான் இன்றைக்கான மெனு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். என்னோட மற்ற வெயிட் லாஸ் வீடியோஸோட லிங்க் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் அண்ட் I பட்டனில் இருக்குது. நீங்கள் எனக்காக பண்ணணும்னு நினச்சிங்கன்னா like, comment, share and subscribe பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.